ராமாயணத்துல ராமருக்கு சேவகம் செய்து ராமரை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றி அவருக்கு வெற்றி வாகை சூட்டிய அனுமன் யார் தெரியுமா? சிவபெருமானே அனுமனாய் மாறிய கதை உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமான் விஷத்தை குடித்த கதை தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வரலாற்றுக்குள் போகலாம். விஷ்ணு பகவான் ராமராகவும் லக்ஷ்மி தேவி சீதையாகவும் ஆதிசேஷன் லக்ஷ்மணனாகவும் அவதாரம் எடுத்த கதைதான் ராமாயணம். இந்த ராமாயணத்துல தன்னுடைய பங்களிப்பும் இருக்கணும்னு சிவபெருமான் ஆசைப்படுறாரு. அதனாலதான் சிவபெருமான் தன்னுடைய அவதாரமா அனுமன் அவதாரம் எடுத்து ராமருக்கு சேவகனா தோன்றி ராமருக்கு உதவி செஞ்சாரு. சிவபெருமான் உலகத்துக்கே படியளக்கும் பரம்பொருள். அவர் ஏன் தனக்கு இணையான இன்னொரு கடவுளுக்கு சேவகனா மாற ஆசைப்படுறாரு? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க, வரலாறு புரியும். ஒரு முறை துர்வாச முனிவரோட சாபத்துல இருந்து விடுபட்டு தான் இழந்த செல்வங்களை எல்லாம் திரும்ப பெறணும்னு தேவேந்திரன் ஆசைப்படுறாரு. அதுக்காக திருப்பாற்கடலை கடைய முடிவு செய்யறாரு. அப்படி அவரு திருப்பாற்கடலை கடையணும்னா மந்திரமலையை மத்தாக்கணும்னு முடிவெடுக்கிறாரு. உடனே தேவர்கள் அசுரர்களை ஒன்று திரட்டுறாரு. மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி வாசுகி பாம்பை மலையை சுற்றி இறுக பற்ற வைத்து வால் பக்கம் தேவர்களும் தலைப்பக்கம் அசுரர்களும் நின்னு கடைய தொடங்குறாங்க. அப்போ மந்திரமலை கடலுக்குள் அவிழ தொடங்குது. அதை பார்த்த விஷ்ணு பகவான் கூர்ம அவதாரம் எடுத்து கடலுக்கு அடியில மந்திரமலையை தாங்கி பிடிக்கிறாரு. அந்த நேரத்துல தான் பாற்கடலை கடைய கடைய வாசுகி பாம்பு இறுக்கம் தாங்க முடியாம ஆலகால விஷத்தை கக்க தொடங்குது. அந்த விஷமானது அங்கிருந்த எல்லாரையும் துரத்த எல்லாரும் நேரா சிவன் கிட்ட ஓடி போய் அடைக்கலம் கேக்குறாங்க. இந்த ஆலகால விஷம் உலகத்தையே அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றதுங்கிறதால உலக நன்மை கருதி சிவபெருமான் அந்த விஷத்தை அப்படியே விழுங்கிடுறாரு. அந்த விஷத்தை சிவன் விழுங்க விடாம பார்வதி அவருடைய தொண்டையிலேயே நிறுத்தி வச்சிடுறாங்க. அந்த தருணம் தான் சிவபெருமான் நீலகண்டராக மாறிய தருணம். அப்போ திருநீலகண்டன் விஸ்வரூபம் எடுத்து தேவர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. அந்த நேரத்துல கூர்ம அவதாரம் எடுத்திருந்த விஷ்ணு பகவான் சிவனுடைய விஸ்வரூபத்தை பார்க்க முடியாம போனதால கடலுக்கு அடியில இருந்து அவருடைய பாதங்களை தொட்டு வணங்குறாரு. தன்னுடைய பாதங்களை விஷ்ணு பகவான் தொட்ட வேகத்துக்கு சிவன் அதிர்ச்சியாகி சாதாரண உருவத்துக்கு மாறிடுறாரு. அப்போ விஷ்ணு பகவான் கிட்ட சிவன் சொல்றாரு, என்ன இது பெருமாளே, நாம் இருவருமே தெய்வீகத்தன்மை கொண்டவர்களாக இருக்க நீங்கள் என் பாதங்களை ஏன் தொட்டீர்கள்? இதற்கு நான் ஏதாவது பரிகாரம் செய்ய வேண்டுமே, என்ன செய்வதுன்னு கேட்க அதுக்கு விஷ்ணு பகவான் சொல்றாரு, மகேஸ்வரா, கிரேதா யுகத்தில் நான் ராம அவதாரம் எடுக்கும் தருணத்தில் தாங்கள் என்னுடைய எதிரிகளை அழிக்க எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும்னு சொல்ல அந்த தருணத்தில் தான் சிவன் அனுமனாக மாறி ராமனாக மாற இருக்கும் விஷ்ணுவிற்கு உதவி செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தாரு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருதா? சிவபெருமான் ஏன் ஒரு மானிட உருவம் எடுத்து விஷ்ணு பகவானுக்கு உதவாம குரங்கு உருவம் எடுத்து உதவ முன் வந்தாரு? அதுக்கான பதில் நான் அடுத்த வீடியோல போடுறேன், தவறாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.